அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உயிரோடு எழுந்தவரே உம்மை துதிக்கிறோம். உன்னதமானவரே உம்மை துதிக்கிறோம். அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நேச தகப்பனே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டபடி எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்மேல் நம்பிக்கையா இருக்கிறோம். கர்த்தர் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுங்க, ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் மாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாவும் மாவும் இருக்கிறீர்கள். நம்ம யாரு அப்படின்றத இந்த வசனத்துல சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் யாரு அப்படின்றத இந்த வசனம் நமக்கு காட்டுது. முதல்ல நம்ம வந்து அந்தகாரத்துல இருந்தோம், இருள்ல இருந்தோம், பிசாசோட பிடியில சிக்கி இருந்தோம், அவனோட விருப்பப்படி செய்கிறவங்களா செயல்படுறவங்களா இருந்து வந்தோம். நம்ம வாழ்க்கை இருளடைந்து இருந்தது. நம்ம நம்மள ஆச்சரியமான ஒளி வந்து இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்மளை வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, நம்ம சோசன் பீப்புள், தெரிந்தெடுக்கப்பட்டவங்க. எதற்காகனா அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா, அவருடைய அன்பையும் வல்லமையும் மற்றவர்களுக்கு சொல்லும்படியா தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ராஜரீக ஆசாரிய கூட்டம், ராஜரீக ஆசாரிய கூட்டம், ராஜாவாவும் இருக்கும், ஆசாரியர்களாகவும் இருக்கும். இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியராய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாசி வாசிக்கிறோம் எபிரேயர்ல. ஒன்னு யோவான்ல கூட சொல்லியிருக்கு, ஆஹ் யோவான்ல கூட சொல்லி, வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரத்துல கொடுத்துருக்கு கூட சொல்லியிருக்கு, நம்ம வந்து ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கு.
ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லியிருக்கு. அப்ப நம்ம ஆசாரிய கூட்டம், ஆசாரியர்களுடைய வேலை என்ன? தேவனுக்கு பலி செலுத்துவது, ஜனங்களுக்காக பரிந்து பேசுவது. அந்த ரெண்டு வேலையும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. நம்ம ஆசாரிய கூட்டம், நம்ம தேவனுக்கு பலி செலுத்துறவங்களா இருக்கணும், நம்மையே அர்ப்பணிக்கணும், ஜனங்களுக்காக பரிந்து பேசுறவங்களா இருக்கணும். பரிசுத்த ஜாதியாயும், நம்ம வந்து பரிசுத்த ஜாதி, தெரிந்தெடுக்கப்பட்ட நம்ம பரிசுத்தமா வாழணும். அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். அவர் தம்முடைய இரத்தத்தினால நம்மளை மீட்டு இருக்கிறதுனால விலை கிரயம் செலுத்தி நம்மளை மீட்டு கொண்டு இருக்காரு. நம்ம அவருக்கு சொந்தமானவர்கள், அவருடைய சொந்த ஜனம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனமாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனமாய் இருக்கிறீர்கள். முன்னாடி நம்ம ஆண்டவரோட பிள்ளைகளா இல்லாம இருந்தோம் பழைய வாழ்க்கையில. ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய ஜனமாய் இருந்தோம். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அவருடைய இரக்கத்தினாலதான் நம்ம ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தோம், இப்ப இரக்கம் பெற்றிருக்கிறோம். இது வந்து ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தை. நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருக்கிறவர்களுக்கு இரங்குவேன். என் ஜனம் அல்லாதவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன், அவர்கள் என் தேவனே என்பார்கள். இரக்கம் பெறாதவர்களுக்கு இரங்குவேன், என் ஜனம் இல்லாதவர்களை என் ஜனம் என்று சொல்லுவேன் சொல்லியிருக்கார். அதே ஓசையா ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஒன்னாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல வந்து அந்த ஓசியா வந்து ஆஹ் ஒரு மனைவி வந்து ஒரு குமாரத்தியை பெறும்போது நான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரக்கம் செய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத அங்க பாக்குறோம். அடுத்து அவனுக்கு இன்னொரு மகன் பிறக்கிறான். அப்ப பேர் வைக்கும் போது கர்த்தர் அவங்க கூட பேசுறாங்க. ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல என் ஜனம் எல் அல்ல என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதிலாக நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய அஹ் பிள்ளைகள். முந்தின வசனத்துல நீங்கள் என் ஜனம் அல்ல, நான் உங்கள் தேவனுமாய் இருப்பதில்லை என்றாலும் ஆஹ் நீங்க வந்து ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்படும். அங்கேயும் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறத பாக்குறோம். ரோமர் ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ள பகுதியை நம்ம வாசித்து பார்த்தோம்னா, அப்போஸ்தலராகிய பவுல் வந்து தன்னுடைய ஆஹ் புறஜாதியினரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த வசனங்களை தான் எடுத்து அவர் சொல்றார். ஆஹ் என் ஜனங்கள் அல்லாதவர், இருபத்தஞ்சாவது வசனம் அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தஞ்சுல, என் ஜனம் அல்லாத என்னுடைய ஜனங்கள் என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைப்பேன். நீங்கள் என்னுடைய ஜனம் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்தில் அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசியில் சொல்லி இருக்கிறது. புறஜாதியினரும் ஆண்டவர் அறியாத ஜனங்களும் இரக்கம் பெற்று அவருடைய ஜனங்களாக மாறினாங்க. அது மாதிரி நம்ம இரக்கம் பெற்று ரட்சிப்பை பெற்று தேவனுடைய ஜனங்களா மாறி இருக்கோம். அடுத்து பதினொன்னுல இருந்து பதினொன்னாவது வசனத்துல இருந்து பதினேழு வரைக்கும் ஆஹ் அந்த கிறிஸ்தவங்களா இருக்கிறவங்களுக்கு பொதுவா சொல்லப்பட்ட உபதேசத்தை பாக்குறோம். அதிலே பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வேலைக்காரர்களுக்கு சொல்லப்பட்ட பகுதியை நம்ம பாக்குறோம். அடுத்து மூணாவது அதிகாரத்துல மனைவிகள் எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க, ஒ- ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும். அடுத்து ஏழாவது வசனத்துல இருந்து புருஷர்களை எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பிரிச்சு சொல்றதை இங்க பாக்குறோம். இப்ப பதினொன்னாவது வசனம், பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள். இந்த உலகம் வந்து நமக்கு சொந்தம் கிடையாது. இந்த உலகம் வந்து கொஞ்ச நாட்கள் நம்ம தங்கி இருக்கும்படியா கொடுக்கப்பட்டது. இந்த உலகத்துக்கு நம்ம அந்நிய பரதேசிகள். இங்க நிரந்தரமான இடம் நமக்கு கிடையாது. பரலோகத்துலதான் நமக்கு நித்திய வீடு இருக்கு. அந்த எண்ணம் எப்பயும் நமக்குள்ள இருக்கணும். நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. நம்மளோட ஆத்துமாவுக்கு எதிரா போர் செய்கிற ஒரு யுத்தம் நடக்குது. அது என்னன்னா மாம்ச இச்சைகள். அந்த மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல ஆஹ் பதினேழுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம வாசித்து பார்த்தோம்னா, நாம வந்து ஆவிக்கேற்றபடி நடந்தோம்னா மாம்ச இச்சைய நிறைவேற்றாம இருப்போம். ஆவியும் மாம்சமும் ஒன்றுக்கொன்று விரோதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. மாம்சத்தோட கிரியைகள் இருந்துச்சுன்னா என்னெல்லாம் நம்மகிட்ட காணப்படும்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்துல ஆவியின் கனிகள் இருந்தா எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுத்து நம்ம வந்து மாம்ச இச்சைகளுக்கு நம்மளை விலக்கி காத்து கொள்ளணும்.
பரிசுத்தமா நம்ம வாழ நம்மளை அர்ப்பணிக்கணும். அதுக்கு போர் செய்கிற நமக்கு ஒரு போராட்டம் இருக்கு. பாவத்தோட எதிர்த்து நிக்கணும். நம்ம ஒத்து போக கூடாது பாவத்துக்கு. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் மாம்ச இச்சைக்கு நம்மளை விலக்கி காத்து கொள்ளணும். அதே ஆஹ் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனம், கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நம்ம இடமே கொடுக்க கூடாது, அதற்கு விட்டு விலகி இருக்கணும். இடம் கொடுத்தோம்னா நம்மள தேவனிடத்துல இருந்து அது பிரிச்சிரும், நம்ம ஆத்துமா மரித்து போயிரும். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில், புறஜாதிகள் ஆண்டவரை அறியாத ஜனங்கள் ஒரு விசுவாசிய பார்த்து நீங்க அக்கிரமம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களால் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு முன்பாக நம்ம நல்ல செயல்களை செய்யறவங்களா இருக்கணும். நம்மளோட நல் நடத்தைய பார்த்து சந்திப்பின் நாளிலே, ஆண்டவரோட வருகை நாள்ல ஆண்டவரை அவங்க மகி மகிமைப்படுத்தும்படியா நம்ம நல்ல நடக்கை உடையவர்களாய் இருக்கணும். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதாவை வந்து மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து சாட்சியுள்ள நற்கிரியைகள் செய்கிறவங்களா, நல்ல நடத்தை உள்ளவர்களா இருக்கணும். நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். மனுஷர் சொல்லுகிற கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆஹ் இத குறிச்சு பவுல் கூட ரோமர் பதிமூணாவது அதிகாரத்துல ஆஹ் ஒண்ணுல இருந்து ஏழு வரை வரை வரையில் உள்ள வசனங்கள்ல மேலான அதிகாரங்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கறத நம்ம அந்த பகுதியில பாக்குறோம். எந்த ம மேலான அதிகாரமானாலும் தேவன் தான் நியமிக்கிறாரு, அதனால நம்ம வந்து அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கத வாசிக்கிறோம். இங்க பதினாலாவது வசனம், மேலான அதிகாரம் உள்ள ராஜாக்களானாலும் சரி, ராஜாவுக்கு மேல வேற அதிகாரம் கிடையாது, அவர்தான் மேலான அதிகாரம். தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும், தீமை செய்தா கெட்ட காரியங்களை செய்தா தண்டனை, நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரியானாலும் சரி. ராஜா அனுப்புன அதிகாரி என்ன செய்வான்?
தீமை செஞ்சா தண்டனை கொடுப்பான், நன்மை செய்தா பாராட்டுவான். அப்படிப்பட்ட அதிகாரி ஆனாலும் சரி அவங்களுக்கு கீழ்ப்படியணும். அதிகாரிகள் எல்லாம் தேவனால நியமிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோமர் பதிமூணு ஒண்ணுல சொல்லியிருக்கு. அதிலே நாலாவது வசனம், உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடிக்கிறதில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படியணும். அதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற. நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. தேவனுடைய சித்தம் எது அப்படின்னா, அந்த சித்தத்தை நம்ம முதல்ல அறிந்து கொள்ளணும். அந்த சித்தத்தை செய்யறவங்களா இருக்கணும். இப்ப தேவ சித்தம் என்ன? நம்ம நன்மை செய்கிறதுனால புத்தீனமா செயல்படுற, புத்தி இல்லாம செயல்படுற ஒரு மனுஷனை அடக்குவது, பேசாம இருக்க வைப்பது, அதுதான் ஆண்டவரோட சித்தம். மற்றவங்க புத்தீனமா செயல்படும் போது மனுஷர்கள் நம்ம அவங்களுக்கு நன்மை செஞ்சோம்னா அவங்க அடங்கி போயிடுவாங்க. அப்படி செய்கிறது தான் ஆஹ் தேவனுடைய சித்தமா இருக்கு. அவங்க புத்தீனமா செய்யறாங்க, நான் அவங்கள எதிர்த்து நிக்கிறேன், ஆஹ் நான் அதுக்கு பதிலுக்கு செய்யறேன் அப்படின்னு நம்ம செயல்பட்டோம்னா அது தேவ சித்தம் கிடையாது. புத்தீன மனுஷரை நம்மளுடைய நன்மை செய்கிறதுனால அடக்குறது தான் தேவனுடைய சித்தம். அவர்களுடைய அறியாமையை, அறியாம செய்யற காரியங்களை அடக்கி போடுவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நம்ம இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறோம். அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜாவும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறோம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். நம்ம இரக்கம் பெறாம இருந்தோம், கர்த்தர் நமக்கு இரக்கம் வைத்து ரட்சித்து அவருடைய சொந்த ஜனமாய் ஏற்றுக்கொண்டிருக்காரு கொண்டிருக்காங்க. நம்ம அவருடைய பிள்ளைகள். நம்மளுடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்கு. இந்த உலக வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் தான். அதனால நம்ம வந்து நம்மளோட ஆத்துமாக்கு விரோதமா போராடுகிற மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது, பாவ ஆசைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம வந்து நமக்கு நம்ம அக்கிரமக்காரன் சொல்ற புறஜாதிகள் மத்தியில நல்ல செயல்களை செய்யறவங்களா, நல்ல நடத்தை உள்ளவர்களா, ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழணும். ஆஹ் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஆஹ் அதுதான் ஆண்ட வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது.
ஆஹ் தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னா, அறியாமையில புத்தீனமா செயல்படுகிற மனுஷருடைய செயல்களை நம்ம நன்மை செய்கிறதன் மூலம் அடக்குறது, பேச விடாம பண்றதுதான் தேவனுடைய சித்தம் அப்படின்றத இந்த நாள்ல கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க வேதத்தை தியானிக்க நீங்க கொடுத்த கிருபைக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்க பரிசுத்த ஜனம், உமக்கு சொந்தமான ஜனம், நீங்க தெரிந்தெடுத்த ஜனம். இந்த ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, அதற்காக துதிக்கிறோம். ஆண்டவரே, மாம்ச இச்சைகளுக்கு நாங்க இடம் கொடுக்காம பரிசுத்தமாய் வாழ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, மற்ற மக்களுக்கு முன்பாக ஒரு நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுடைய பேச்சுலையும் எங்களுடைய நடத்தையிலும் எங்களுடைய செயல்கள்லையும் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட ஏசப்பா உதவி செய்யுங்க. மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, புத்தியீன மனுஷருடைய செயல்களை எங்களோட நல்ல செயல்கள் மூலம் அடக்கிறதுக்கு ஆண்டவரே அந்த தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலனும் கிருபையும் ஞானம் தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷம் பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பல பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.